அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது குபேர மலரின் மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி செடிகள் வளர்ப்பும் பராமரிப்புங்க. செம்பருத்தி செடிகள் அப்படின்னு பார்க்கும்போதுட்டு இது வந்து பூஜைக்கு மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இது வந்து நம்ம மூலிகையாகவும் பயன்படுத்தலாங்க. உண்மைதான். நம்ம வந்து இதய நோய்க்கு, அதுக்கப்புறம் நம்ம கூந்தல் தைலம் தயாரிக்க, இந்த மாதிரி நிறையா தேவைப்படும் இல்லைங்களா? அதனால் இது மூன்று வகையாக பயன்படுங்கிறதுனால இதோடைய வளர்ப்பை நான் அதிகமாகவே வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு 17 வெரைட்டிக்கு மேலே செம்பருத்தி பூக்கள் இருக்குது. சரி வாங்க, இப்போ இதை எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செம்பருத்தி செடி வந்து நாட்டு வெரைட்டியாகவும் இருக்குது, ஹைப்ரிட்டாகவும் இருக்குங்க. நாட்டு வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த வளர்ப்பு வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நல்லா வளருங்க. நல்லா மேல் நோக்கி நல்லா பெரிய மரம் மாதிரியே வளரும். நிறைய கிளைகள் எடுக்கும், நிறைய மொட்டைகள் வைக்கும், தினமுமே பூக்கள் இருக்கும். எந்த பருவ காலத்தையும் தாங்கி வளர்ந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஹைப்ரிட் வெரைட்டி அப்படின்னு பார்க்கும்போதுட்டு அதுக்கு வந்துட்டு ஏற்ற பருவ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலம், மழைக்காலம் இதுதாங்க. கொஞ்சம் வந்து வெயில் அதிகமாக இருந்ததுன்னா இதோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும், பூக்கள் இருக்காதுங்க. இந்த மாதிரி மழைக்கு நேரத்துலலாம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாகிடுச்சு. இது வரைக்கும் இது வந்து அப்படியே இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் நிறைய தளிர்கள் வச்சு மொட்டுகள் வைக்கிது. மழை, பனி இந்த காலத்தில் இந்த ஹைப்ரிட் வெரைட்டி நிறையா பூக்குங்க. மற்ற நேரத்தில் இந்த பாருங்கள், இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிலாம் எந்த காலத்துலேயும் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இப்போ வந்து இதை வகையும் வளர்ப்பும் சொல்லிவிட்டேன். இதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செம்பருத்தி பொறுத்த வரைக்கும் செடி வந்து ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கணுங்க. உரங்கள் வந்து சரியான நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். நான் வந்து இயற்கை உரம் தான் கொடுப்பேங்கிறது உங்களுக்கு தெரியும். காய்கறிகள், தானியங்கள், பழக்கழிவுகள் இதை மட்டும் தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். இது மாதிரி நம்ம நோய் தாக்குதல் இல்லாமல் வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல உரங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும்போது பூச்சி தாக்குதல் வராதுங்க. மெயினாக இதில் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு பூச்சிகள் தான் வரும். அதுக்கு வந்துட்டுங்க ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்துருங்க. இந்த தினம் வந்து செடியை பார்த்துக்கிட்டே இருங்க. லைட்டாக மாவு பூச்சி 1 2 வரும்போதே தட்டி விட்டுருங்க. கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா நல்லா வெயில் நேரத்தில் தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதையும் தாண்டி இப்போ இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அடிக்கடி வந்து வெங்காயம் வந்து நான் காய்கறி கழிவுகளில் உரமாக பயன்படுத்தும் போது இது மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்காதுங்க. வெங்காயத்தோலை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து அந்த மாவு பூச்சிகள் மேலே அடிக்கலாம். நல்லா அரிசி கழுவின தண்ணியை நல்லா புளிக்க வச்சு அதை ஊற்றலாம். அதுக்கப்புறம் மாவு புளித்த மாவோடைய தண்ணியும் நல்லா புளிக்க வச்சு வடிகட்டி அந்த மாவு பூச்சிகள் மேலே அடிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மாவு பூச்சிகள் தொல்லையும் இருக்காதுங்க. உண்மையாக சொல்லணும்னா கொஞ்ச நாளாக நான் எந்த பூச்சி விரட்டியுமே பயன்படுத்தலைங்க. நம்ம காய்கறி கழிவுகளில் வெங்காயத்தோல் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். இது மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறேன். அடிக்கடி பெய்கிற மழை இதெல்லாம் வந்து நம்ம செடிகள் ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுதுங்க. இதுதாங்க தினமும் நான் தட்டு நிறைய பூக்கள் பறித்து உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டே இருக்கேன். செம்பருத்தி செடி கண்டிப்பாக வளங்க, நிறைய வகையில் பயன்படும். நம்ம கடவுளுக்கும் வைக்கலாம், மூலிகையாகவும் பயன்படுத்தலாங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.